வணக்கம். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைக்கு 5 புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னால நீங்க இப்ப தான் நம்ம சேனல புதுசா பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது போன்ற தகவல்லாம் உடனுக்குடன் கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். உணவுப் பொருள் வழங்கல் துறையானது தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைக்கு புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, நீங்க மகளிர் உரிமை தொகை வாங்குறதா இருக்கட்டும், இல்லன்னா பென்ஷனுக்கு அப்ளை பண்றதா இருக்கட்டும், இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றதா இருக்கட்டும், பல திட்டங்களுக்கு மத்திய, மாநில அரசு கொடுக்கக்கூடிய இலவசங்கள் மற்றும் நலத்திட்டங்கள பெறுறதுக்கு ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில ஒரு முக்கியமாயிருச்சு. ஸோ இந்த ஆவணம் பார்த்தீங்கன்னா கரெக்ட்டா இருக்கணும். ரேஷன் அட்டை சரியா இல்ல அப்படின்னா, அது உங்களுக்கு தான் அலைச்சல். இத கரெக்ட்டா வச்சிருந்தா மட்டும் தான் இனி வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்ட்டா வந்து சேரும். முக்கியமா வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, பயனுள்ள வகையில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இனி வந்துகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாம இனி எலெக்ஷன் வேற வரப்போது. இதுக்கு நிறையா வாக்குறுதி பார்த்தீங்கன்னா குடுப்பாங்க. இலவச திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. அதெல்லாம் நீங்க பெற்றுக்கணும் அப்படின்னு நினச்சீங்கன்னா, நம்ம சேனல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ ரேஷன் கார்டுல என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழக அரசால் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை அப்படின்னு மாதம் மாதம் ரூ. 1000 அப்படிங்கிற திட்டத்த கொண்டு வந்தாங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா, மெயினா ரேஷன் அட்டை அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சு. இதில குடும்பத் தலைவிய முன்னிறுத்தியே பார்த்தீங்கன்னா, ரூ. 1000 அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ரேஷன் அட்டையில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசென்ட்டா இறந்திருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் பிறந்திருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டுல இணைக்கிறதுக்கான வயதும் பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும். ஒரு 3 வயது ஆயிருச்சு அப்படின்னா, ரேஷன் அட்டையில இணைச்சுக்கலாம். இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கும்போது, ரேஷன் அட்டையில பார்த்தீங்கன்னா, மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உணவுப் பொருள் வழங்கல் துறையானது இப்போ சிவராசு இயக்குனர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கிய எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்திருக்காரு. மற்றும் சுற்றறிக்கை அப்படிங்கிறதும் ஒண்ணு அனுப்பிச்சிருக்காரு. இது மாவட்ட வழங்கல் துறைக்கு பார்த்தீங்கன்னா, எல்லா நியாய விலைக் கடைகளுக்கும் போயிருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுடைய ரேஷன் அட்டையில புதிதாக பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் மற்றும் உங்களுடைய முகவரி மாத்துறது மற்றும் உங்களுடைய புகைப்படம், அதாவது குடும்பத் தலைவருடைய புகைப்படம் மாத்துறதுன்னு சொல்லிட்டு, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எத்தன தடவ வேணாலும் மாத்திக்கலாம். ஆனா இப்போ அப்படி கிடையாது. இனிமேல் வருடத்திற்கு 2 முறை மட்டும் தான் மாத்த முடியும். அதுவும் ஜனவரியிலிருந்து ஜூன் மாசத்துக்குள்ள ஒரு தடவையும், அதுக்கப்புறமா ஜூலை மாசத்துலருந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள ஒரு முறைன்னு சொல்லிட்டு, வருடத்திற்கு மொத்தமே 2 முறை தான் மாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ரேஷன் அட்டையில இனிமேல் ஏதாவது மாற்றம் பண்ணணும் அப்படின்னா, அத தெளிவா கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இனி அடிக்கடி பண்ண முடியாது. இது போன்ற ரேஷன் அட்டை சம்பந்தமான தகவல்கள் மற்றும் மத்திய, மாநில அரசு கொடுக்கக்கூடிய இலவச நலத்திட்டங்கள பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சீங்கன்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.